அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்காக அமெரிக்காவுடன் சவுதி, ஜோர்டான் ஒத்துழைப்பு தருவதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. இதன் காரணமாக புதிய இராணுவ கூட்டணி உருவாகிறதா அப்படிங்கிற சர்ச்சையும் எழுந்திருக்கு. இது தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இது குறித்த முழுமையான விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய கிழக்கில் இருந்து வரக்கூடிய அனைத்து செய்திகளுமே உலகம் முழுவதும் வேகமாக தற்போது இந்த செய்தி தான் பரவி வந்துட்டுருக்குங்க. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடத்தப்பட்ட முன்னறிவிப்பு இல்லாத ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை பற்றிய செய்திகள் வெளிவந்து பேசப்படுவதற்குள்ள அடுத்த கணம் காசாவில் நிகழக்கூடிய தாக்குதல்களை பற்றி தலைப்பு செய்திகள் வந்துவிடுது. ஆனால் கொள்கை வகுப்பாளர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் இராணுவ தலைவர்கள் இரண்டு பழைய எதிரி நாடுகளுக்கு இடையே சில நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட அசாதாரண மோதலை பற்றி இன்னும் ஆய்வு செய்து கொண்டிருக்காங்க. அந்த தாக்குதல் ஒரு பேரழிவு தரக்கூடிய சர்வதேச மோதலை தூண்டக்கூடிய நிலை இருந்ததால அது விவாதிக்கக்கூடியதாகவும் இருந்திருக்கு. ஈரானும் இஸ்ரேலும் நேருக்கு நேர் தாக்கிக் கொள்வது இதுவே முதல் முறை. சில ஆய்வாளர்கள் ஈரானிய தாக்குதலானது இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா நடத்திய தாக்குதல்கள் எல்லாவற்றையும் விட பெரியது. 1991 சதாம் ஹுசேன் ஸ்கட் ஏவுகணைகளுக்கு பிறகு இது நிச்சயமாக இஸ்ரேல் மீதான முதல் வெளிப்படையான தாக்குதல் அப்படின்னு நான் சொல்லணும். 300க்கும் மேற்பட்ட ஈரானிய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் வழியிலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா செயலிழந்திருக்கு. ஆனால் ஜெருசலேமில் இருக்கக்கூடிய எங்கள் அலுவலகத்தில் இருந்து இரவு வானம் இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் திடீரென ஒளிர்வதை நான் பார்த்திருக்கேன். அது மேலே பறந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீழ்த்த முயற்சி செய்யப்பட்டதன் பிரதிபலிப்பு. ஒருவேளை GPS வழிகாட்டுதல் அமைப்பு செயலிழந்து ஏவுகணை நகர்ப்புறத்தில் தரையிறங்கி இருந்திருந்தா பொதுமக்கள் பலரின் உயிரை எடுத்திருக்கும். அந்த வார இறுதியில் ஆபத்து நிகழ்வதற்கு நாங்கள் எவ்வளவு அருகாமையில் இருந்தோம் அப்படிங்கிறத மக்கள் உணரவில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு மூத்த மேற்கத்திய பாதுகாப்பு அதிகாரி சொல்லியிருக்காரு. இது ஒரு வித்தியாசமான கதையாக இருந்திருக்குங்க.
ஏப்ரல் 13ஆம் தேதி ஈரான் தாக்குதல் மற்றும் இஸ்ரேலின் கட்டுப்படுத்தப்பட்ட பதிலடி ஆகியவற்றால் சில நேர்மறையான விளைவுகளும் இருப்பதாக மேற்குலகில் சிலர் கருதுகிறாங்களாம். ஈரானின் தாக்குதலை முன்கூட்டியே சரியாக கணித்தது உளவுத்துறையின் மாபெரும் வெற்றி அப்படின்னு, இஸ்ரேலை பாதுகாத்த விதம் நேச நாடுகளின் இராணுவ ஒத்துழைப்புக்கு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு அவர்கள் வாதிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரானும் இஸ்ரேலும் பதற்றத்தை எவ்வாறு தணிப்பது என்பதையும் கற்றுக்கொண்டிருப்பதாக அவர்கள் சொல்றாங்க. முதல்ல உளவுத்துறை நடவடிக்கைகள்ல இருந்து விவரிக்கலாம். அதாவது சனிக்கிழமை மாலை தாக்குதல் நடப்பதற்கு முன்பு புதன்கிழமை காலை ஈரானின் திட்டங்களை பற்றி அமெரிக்காவுக்கு தகவல் கிடைத்ததா தெரிவிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா அவர்கள் ஈரானின் தாக்குதல் அளவை கணித்திருக்காங்க. ஈரானின் பதிலடி எதிர்பார்ப்புகளை விட உச்சத்துல இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இந்த தகவல் சற்று அதிர்ச்சியாகவே இருந்திருக்கு. ஆனா அது சர்வதேச அளவுல தாக்கத்தை ஏற்படுத்த உதவி இருக்கு அப்படின்னு ஒரு உயர்மட்ட மேற்கத்திய ஆதாரம் சொல்லியிருக்காங்க. முக்கியமா ஜோர்டான் மற்றும் சவுதி அரேபியா உள்பட வளைகுடாவில் இருக்கக்கூடிய சில நாடுகளை இஸ்ரேலின் ஆதரவு நாடாக சேருமாறு அமெரிக்கா அழைப்பு விடுக்க வழிவகுத்திருக்கு. அவர்களின் பயம் என்னவெனில், ஈரானின் திட்டங்களின் அளவை அறிந்தவுடன் இஸ்ரேலுக்கு கடுமையாக பதிலடி கொடுப்பதை தவிர வேறு வழியில்லை அப்படிங்கிற சூழல் உருவாகும். அதன் பின்னர் பிராந்திய போர் தீவிரமடையும் அபாயமும் ஏற்படும் அப்படிங்கிறதே. அதனால ஈரானிய சிக்னல்கள் இந்த சம்பவம் பற்றி புலனாய்வு தகவல் சேகரிப்புக்கு மற்றும் இஸ்ரேலுக்கும் அதன் நட்பு நாடுகளுக்கும் தாக்குதலை தடுக்க தயார் செய்ய நேரம் கொடுத்திருக்காங்க. ஜோர்டான் மற்றும் சவுதி அரேபியாவின் பங்கு இன்னும் முழுமையாக தெரியல. ஜோர்டான் தனது இறையாண்மையை பாதுகாக்க தற்காப்புக்காக ஈரானிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதை ஒப்புக்கொண்டிருக்கு. ஜோர்டான் இஸ்ரேலிய போர் விமானங்களை அதன் வான்வெளியில பறக்க அனுமதித்திருக்கு. சவுதி அமெரிக்காவுக்கு தகவல் வழங்கியதாகவும் ஏமனில் இருக்கக்கூடிய ஈரானிய ஆதரவு ஆயுத குழுக்களின் அச்சுறுத்தல் குறித்து கண்காணித்ததாகவும் கருதப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் வேலை செஞ்சிருக்குங்க. அமெரிக்கா, பிராந்தன்யா, பிரெஞ்சு, ஜோர்டானிய மற்றும் சவுதி இராணுவங்கள் கூட்டு வான் பாதுகாப்புல இணைந்து செயல்பட முடியும் அப்படிங்கிறத நிரூபித்திருக்காங்க. இது ஒரு அசாதாரணமான வெற்றிகரமான திட்டவட்டமான நடவடிக்கை. உளவுத்துறை ஒரு ஆபத்தை கண்டறிந்து அதன் முழு திட்டத்தையும் நாங்கள் அறிந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒன்றாக வேலை செய்திருக்கோம். உலகத்தில் வேறு எந்த நாடுகளுக்கும் இதை செய்ய முடியாது அப்படின்னு பாதுகாப்பு வட்டாரங்களும் தெரிவித்திருக்காங்க. இது ஈரானுக்கு எதிரான ஒரு புதிய பிராந்திய கூட்டணியின் தொடக்கமாகவும் இருக்கலாம் அப்படின்னு சிலர் கருதுறாங்க. மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வழக்கமான பாதுகாப்பு மற்றும் இராணுவ முன்னோக்கு நடவடிக்கை. இதன் பின்னால இருக்கக்கூடிய பெரிய அரசியல் நோக்கத்தை தவற விட்டு தொழில்நுட்ப வெற்றியை கொண்டாடுறாங்க.
மிகவும் அவநம்பிக்கையான ஆய்வாளர்கள் ஈரான் இஸ்ரேலுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்த விரும்பியிருந்தால் அது முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுப்பதை தவிர்த்திருக்கலாம், அதன் இலக்குகளை விரிவுபடுத்தியிருக்கலாம், இரண்டாவது அலை தாக்குதல்களை தொடுத்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா லெபானில் இருந்து ஒரு பெரிய தாக்குதலை நடத்த ஹெஸ்பெலாவிற்கு உத்தரவிட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சர்வதேச மூலோபாய ஆய்வுகளின் சிந்தனை குழுவை சேர்ந்த எமிலி ஹெமாய்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேல் தன்னுடைய பாதுகாப்புக்காக நட்பு நாடுகளை எவ்வளவு நம்பியிருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த நடவடிக்கை வெளிப்படுத்தியிருக்கு. அதிக தீவிரம் கொண்ட மோதலுக்கு தேவையான போதுமான வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை இஸ்ரேல் வைத்திருக்குமா அப்படின்னு தெரியவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான போரை போல உங்களிடம் எவ்வளவு சக்தி வாய்ந்த பொருட்கள் கையிருப்பில் இருக்கு அப்படிங்கிறது முக்கியம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராம். இந்த நெருக்கடி ஒரு புதிய பிராந்திய இராணுவ கூட்டணியின் தொடக்கத்தை குறித்தது அப்படின்னு கருத்தையும் தெரிவித்திருக்காரு, நிராகரித்தும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாம புதிய சகாப்தத்தின் உச்சத்துல இல்லை, அரபு நாடுகள் ஒத்துழைத்திருக்கு, ஏன்னா அவை முக்கியமான ஒரு பிராந்திய மோதலை தவிர்க்க விரும்புகிறாங்க. மேலும் அவர்கள் தங்களுடைய மேற்கத்திய நட்பு நாடுகளுக்கு நல்ல கூட்டாளிகள் அப்படிங்கிறதையும் நிரூபிக்க விரும்புகிறாங்க. இது வெறுமனே தேசிய இறையாண்மையின் ஒரு விஷயம், அவர்கள் வானத்துல வெடிபொருட்கள் வெடிக்கிறத அவர்கள் விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தாக்குதல் அனுபவத்துல இருந்து ஈரானும் இஸ்ரேலும் நிறைய கற்றுக்கொண்டன அப்படிங்கிறது ஆய்வாளர்களினுடைய இரண்டாவது கூற்றுங்க. இரு நாடுகளும் தங்களுடைய நோக்கங்களை துல்லியமா வெளிப்படுத்தியதாக அவர்கள் சொல்றாங்க. அதாவது இரு நாடுகளும் தங்களுடைய தன்மானத்தை இழக்காம பிரச்சனையின் தீவிரத்தை குறைக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்திருக்காங்க. அவர்கள் இருவருமே பரஸ்பரமாக மீண்டும் தடையை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தையும் கொண்டிருந்திருக்காங்க. ஈரான் இஸ்ரேலை தாக்கி இருக்கலாம், ஆனா அது அதனுடைய நோக்கத்தை பற்றி நட்பு நாடுகளிடம் சொல்லி எச்சரித்தது மற்றும் இந்த ஒரு முறை மட்டும் அப்படின்னு ஆரம்பத்திலேயே சமிக்கை செய்தது. இஸ்ரேல் தீவிரமாக இல்லாமல் அடக்கமான பதிலடி கொடுக்க முடியும் என்பதையும் நிரூபித்திருக்கு. மத்திய ஈரானில் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்புகளை குறிவைத்து ஒரு பெரிய திறனை நோக்கி சிறிய தாக்குதலையும் மேற்கொண்டிருக்கு. இஸ்ரேலின் பதிலடி குறித்து ஈரானுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு எனக்கும் சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிச்சயமாக ஈரான் இஸ்ரேலின் எதிர்த்தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க விரும்பல அப்படின்னு ஆரம்ப கட்டத்துல இருந்து சமிக்கை செய்திருக்கு. இரு தரப்பினரும் நிச்சயமாக இராணுவ பாடங்களை கற்றுக்கொண்டிருப்பாங்க. இந்த தாக்குதல் ஈரானுக்கு இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்பின் பலம் மற்றும் பலவீனங்களை அடையாளம் காண உதவிருக்கு அப்படின்னு போர் ஆய்வுக்கான நிறுவனமும் தெரிவித்திருக்கு.
மேலும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவும் ஈரானின் வியூகங்களை பற்றி அதிகம் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கவை. நேரடி தாக்குதல் அப்படிங்கிறது எளிதான தெளிவாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையை ஈரானும் இஸ்ரேலும் உடைத்துவிட்டன அப்படின்னு எதிர்வாதமும் வைக்கப்படுதுங்க. வெளியுறவு கொள்கை ஆராய்ச்சி நிறுவனத்தைச் சேர்ந்தவர் ஒருவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கட்டுரையில் ஈரானின் தாக்குதலின் அளவை பார்க்கும்போது அது கட்டுப்படுத்தும் கொள்கையால் இனி நம்பிக்கை கொள்ளவில்லை அப்படிங்கிறத காட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நிவாரணம் தான், இது மிகவும் வித்தியாசமாக நடந்திருக்க வாய்ப்பிருக்கு அப்படின்னு ஒரு மேற்கத்திய தூதர் சொல்லியிருக்காரு.